அக்குரணை பகுதியிலே இடம்பெற்ற ஒரு அனர்த்தம் தொடர்பான செய்தி.
ஒரு வீடியோ வைரல் ஆகிறத பார்த்தேன் வசந்தம் டிவியில். சகோதரி ஹஃபாஸ், ஓ சாரி, சகோதரி இல்லை சகோதரன், டங் ஸ்லிப் ஆகிடுச்சு, ரைட். சகோதரன் ஹஃபாஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், அக்குர்ணையில் மிலானோ பேக்கரியினுடைய அனர்த்தம், அந்த தீ விபத்தை பற்றி பேசி ஆரம்பித்து பின்னால் வெள்ளம், அக்குர்ண வீதியில் வந்து ஹாஜியார்மார் வந்து வேனை நிப்பாட்டி வைப்பாங்க, அக்குர்ணாக்கள் வந்து பிஸ்னஸில் ஊழல் இருக்குதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேசினார். ஸ்டெப் பை ஸ்டெப் வாருன்னு சொன்னால் அனர்த்தம் வந்து அக்குர்ணையில் மட்டும் தானா நடக்குது? இந்த முழு உலகத்திலையும் முழு இலங்கையிலையும் வந்து அனர்த்தம் வந்து அக்குர்ணையில் மட்டும் தானா நடக்குது? அப்போ ஹஃபாஸ் வந்து இது வரைக்கும் எங்கள் கோமால இருந்தாரா? கடந்த காலங்களில் மக்காலே அதிகமாக மழை பெஞ்சு அனர்த்தம் வந்துச்சா இல்லையா? மக்கால கௌபாலே வந்து அதிகமான மழை பெஞ்சு நிறைய மக்கள் வந்து நிறைய கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்தாங்க. அப்போ மக்காவுக்கு வந்து அல்லாட சாபம் இறங்கி இருக்குதா? இந்த ஹஃபாஸ் சொல்கிற கருத்தை வச்சு பார்க்குற நேரத்தில் வந்து இது வந்து இயற்கை அனர்த்தம். அப்போ ஆத்த காணலன்றாரு, வடிவேல்ட ஜோக்கெல்லாம் சொல்லி காட்டுறாரு, ரைட். வடிவேல்ட ஜோக் இவர் சொன்ன நேரம் வந்து ஹஃபாஸுக்கு பக்கத்தில் இருந்து அவர் சிரிக்கிறாரு, ரைட். ஸோ அவங்களோட கன்செப்ட் வந்து அதுவாக தான் இருந்துச்சு, அதனால தான் அவங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு. ஸோ இந்த ஹஃபாஸ் வந்து நீங்கள் அக்கூர்ன வெள்ளத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், என்ன ரீசனுக்காக வேண்டி வெள்ளம் வருது, நீங்கள் அதை கொஞ்சம் அடுத்ததில் கொஞ்சம் ப்ரீஃப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே, ஒரு பெரிய ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மாஸ் மீடியாவில் ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து பெரிய திரைக்கு முன்னால் கேமராக்கு முன்னால் இருந்து நீங்கள் பேசுகிற நேரத்தில் வந்து நாக்கில் நரம்பில்லை, மனிதர்கள் பொதுவாக வந்து நாக்கில் நரம்பில்லாமல் படைக்கப்பட்டுக்கிறாங்க. ஸோ அல்ல அதுக்காக வேண்டி தான் நாக்கை விட ஒரு 2 இன்ச்சுக்கு மேலால் வந்து மூளையை கிட்ட கண்டக்டில் வச்சுக்கிறான். மூளையிலிருந்து ஃப்ளோ ஆகுறத நாக்கால் பேசணுன்றதுக்காக வேண்டி சிலவங்களுக்கு வந்து அந்த கண்டக்டும் டிஸ்கனெக்ட் ஆகி போகிறதால வந்து நிறைய விஷயங்களை வந்து அப்படி பேசிடுவாங்க. எங்களோட பாஷையில் சொல்கிறேன்னு சொன்னால் ஜோஸில் பேசுகிறேன்னு சொல்லுவோம். நீங்களும் ஹஃபாஸும் வந்து முஸ்லீம் தானே, ஜோஸ்னா என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரைட். அப்போ நீங்கள் பேசின விஷயங்கள் வந்து அக்குர்ணைக்கு மடை அடிக்கிற உங்களோட ஏதோ ஒரு பிரச்சனை, நீங்கள் வேனில் போகிற நேரம் நீங்கள் ஒரு பிளாக்கை சந்திச்சீங்க, அதில் ஒரு ஹாஜியார் இருந்தார், நீங்கள் வேனுக்கு எட்டி பார்த்தேன்னு சொல்கிறீங்க, ஒரு ஹாஜியார் இருந்தார், வாப்பட ரோட்டை மாதிரி பாவிப்பாங்க. அக்குர்ணாக்கள் மட்டும் இல்லை, மாவனல்ல மட்டும் இல்லை, முழு இலங்கையிலையும் முழு உலகத்திலையும் வந்து அவங்களோட ஊரை வந்து அவங்களோட வாப்பட சொத்தாக தான் பார்ப்பாங்க யாரும். இதில் நீங்களும் நானும் விதிவிலக்கு கிடையாது. எந்த ஊருக்கு போனாலும் பிளொக்காவும் யார் பிளொக்காக்குறேன்னு பார்த்தா அந்த ஊரில் இருக்கிற ஒரு நபர் வந்து வேணும் ஏதோ ஒன்று நிப்பாட்டி வச்சிருப்பார். இது இயல்பு. இது அக்குறையில் மட்டும் நடக்கிற ஒரு விஷயம் இல்லை, முழு ஸ்ரீலங்காலையும் நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. ஏன்னு சொன்னால் எங்களோட மைண்ட் செட் அப்படி, இலங்கையில் இருக்கக்கூடியவங்களோட கேரக்டர் அப்படித்தான். இது அக்குர்ணையை மட்டும் பேஸ் பண்ணுறது கிடையாது. மற்றது வந்து அக்குர்ணை வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரங்களில் சிலர் ஊழல் செய்கிறாங்க. அக்குர்ண வியாபாரிகள் மட்டும் ஊழல் இல்லை, வியாபாரிகள் என்று சொன்னாலே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அது அக்குர்ணை மட்டும் விதிவிலக்கு கிடையாது. நீங்கள் அக்குரணையை மட்டும் பேஸ் பண்ணி அல்லாட சாபம் இறங்கியிருக்கும், மக்களுடைய சாபம், ஆத்த காணலன்னு சொல்றீங்க, அதை சொல்றீங்க, ஹாஜியார் எட்டி பார்த்தேன்னு சொல்றீங்க.
பேசிக் இந்த வீடியோடைய பேசிக் சம்மரி என்னன்னு சொன்னால், வசந்தம் டிவின்ற மாதிரி ஒரு மாஸ் மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய நீங்கள் உங்களோட இந்த ஜேர்னலிசமில் வந்து எந்த ஒரு ப்ரொஃபஷனலிசமும் கிடையாது. உங்களோட தனிப்பட்ட ரீதியில் வந்து நீங்கள் ஒரு சமுதாயத்தை, அக்குறணைன்னு சொல்கிறது ஒரு முஸ்லீம் ஊர், ஒரு முஸ்லீம் ஊரை வந்து நீங்கள் காட்டி கொடுத்துட்டீங்க. நீங்கள் காட்டி கொடுக்குறீங்க, முஸ்லீம்கள் இப்படித்தான் நடந்து கொள்வாங்க, பண்பில்லாதவங்கன்ற மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் சமுதாயத்தை காட்டி கொடுக்குறீங்க. எந்த ரீசனுக்கு, எந்த கன்செப்டுக்கு இந்த கண்டென்ட்டை நீங்கள் போட்டீங்கன்றது வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் அக்குறணையில் ஏதாச்சும் நீங்கள் கல்யாணங்கள் பேசி உங்களுக்கு சரி வரலாத காரணமா, அல்லது ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனை நடந்துச்சா, எதமாச்சும் ஒரு பிரச்சனையாக்கி கொண்டீங்களா, அல்லது மணின்ற ரீதியில் சல்லின்ற ரீதியில் நீங்கள் விலை போனீங்களான்றதை வந்து எங்களுக்கு தெரியாது. எப்படி இருந்தேன்னு சொன்னாலும் ஒரு ப்ரொஃபஷனலிசம் கிடையாது. நீங்கள் பேசின விஷயத்தில் வந்து எதுவுமே சரி கிடையாது. நீங்கள் வெள்ளத்தை பற்றி பேசுகிறீங்க, ஆறு காணா போச்சுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு மீடியா பர்சன்ற ரீதியில் வந்து இதுக்கான ரீசன் என்ன? அக்குர்னேல வெள்ளம் வாரது, A9 ரோட்டில் வெள்ளம் வாரதுக்கான ரீசன் என்ன? நீங்கள் இன்ஜினியர்ஸோட நீங்கள் இதை பற்றி பேசிக்கிறீங்களா? நீங்கள் ஒரு மீடியான்ற ரீதியில் வந்து உங்களுக்கான ரைட்ஸ் இருக்குது, ரைட்? நீங்கள் அக்குர்ண வெள்ளத்தை தடுக்கிறதுக்கு ஏதும் உங்களோட சைடில் முயற்சி செஞ்சுக்கிறீங்களா? இதுக்கான ரீசன்ஸ் என்ன கண்டிக்கிறீங்களா? நீங்கள் ஒரு இன்ஜினியரா நீங்கள் என்ன ரீசனை முன் வைக்கிறீங்க? அக்குர்ணைக்கு வெள்ளம் வாரது வந்து வியாபாரங்களில் மோசம் செய்கிறதாலையா, இல்லாட்டி ரோட்டில் வேனை நிப்பாட்டி வச்சா வெள்ளம் வருதா? கன்செப்ட் என்ன, அடிப்படை என்ன, வெள்ளம் வாரதுக்கான அடிப்படை என்ன? இதை நீங்கள் உங்களோட மீடியாவில் பேசியிருக்கிறீங்களா? ஒரு சமூக அக்கறை உள்ளவரா நீங்கள் இதில் பேசணும். சின்ன புள்ளத்தனமா சில இந்த பெண்கள், எல்லா பெண்களும் அப்படி இல்லை, பெண்கள் வந்து சில நேரங்களில் உங்களை விட நல்லா தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ சில பெண்களை மாதிரி கேடு கெட்ட விஷயங்களை பேசாமல் தெளிவாக பேச பழகுங்க. நீங்கள் மீடியா செய்கிற நேரத்தில் வந்து மீடியான்னு சொல்கிறது நீங்கள் பேசுகிற விஷயம் வந்து முழு உலகத்துக்கும் போகும். சோஷியல் மீடியான்னு சொன்னால் இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது வந்து ரீச் ஆகும், நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ நாங்கள் பேசுகிற விஷயம் வந்து சமுதாயத்தை காட்டி கொடுக்காம ஒரு விஷயம் பேசினா நல்லது நடக்குமா? நீங்கள் இஸ்லாத்தை பேசுகிறீங்க தானே, இஸ்லாத்தை நீங்கள் பேசுகிறீங்க, அல்லாட சாப்பம் வரும், அல்லாட கோபம் வரும், முசீபத் இறங்கும், இது மாதிரியான செய்திகளை சொல்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு அது இறங்காதா? இப்போ எத்தனை மக்களுடைய திட்டு பதுவாக்கு நீங்கள் ஆளாகிப்பீங்க? அக்குர்னேல நடந்த தீ விபத்து வந்து இது மிலானோ ஃபர்ஸ்ட் டைம். இப்போ தான் ஒரு தீ விபத்து இவ்வளோ பெருசாக வந்து அக்குர்ணையை பாதிப்புக்கு உள்ளாக்கிக்குது. வெள்ளம் வாரது இயல்பு, ரைட்? வெள்ளம் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ஒருத்தரோட ஃபோன் பேசுகிற நேரம் வெள்ளத்தை பற்றி நான் பேசினது சரியான்னு கேட்டீங்க. நீ வெள்ளத்தை பற்றி நீங்கள் பேசினது சரி, ஆறா இருந்தது இன்றைக்கு ஓடையாக மாறி இருக்குது. முஸ்லீம்கள் ரீதியில் அல்லாஹ் சொல்கிறான் என்னன்னு சொன்னால், நாங்கள் அநியாயம் நாங்களே செஞ்சு கொடுறது தான் அப்படின்னு சொல்லி சமுதாயத்துக்கு. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உங்களை மாதிரி ஆட்கள் சமுதாயத்துக்கு அநியாயம் செய்கிறாங்களா இல்லையா? இதை மாதிரி காட்டி கொடுத்து தேவையில்லாத மாதிரி பேசி மற்ற சமுதாயங்களுக்கு முன்னால் முஸ்லீம்களை கேவலப்படுத்தி தனக்கு தானே மடப்பூசி கொள்கிறோம் தானே, இதை மாதிரியான ரீசன்ஸ் தான் இது. மற்றது மிலானோ எரிஞ்சதை பற்றி இங்கே யாருக்கும் எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது. அது அக்குர்ண மக்கள் ஐக்கியிலும் முழு இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா அவங்களோட வாடிக்கையாளர்கள் வந்து அக்குர்ண மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா பேஸ்ட் கஸ்டமர்ஸ் தான் இருக்கிறாங்க மிலானோவை பொறுத்த வகையில்.
எனக்கு தெரிஞ்சு அது உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. அக்குறணையில வெள்ளம் வர்றது வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. ரீசன்ஸ்னு தெரியும். ஆனா நிச்சயமா நீங்க இந்த மடை அக்குறணைக்கு அடிச்சதை வந்து நீங்க இன்னும் ஒரு முஸ்லீம் ஊருக்கு கிட்டத்துல அடிப்பீங்க. இது ஒரு எஜெண்டான்றது மட்டும் திட்ட தெளிவா விளங்குது. இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. மீடியா பீப்புள் வந்து நிறைய பார்த்துக்கிறோம். நான் பேரை சொல்ல விரும்பல, மற்ற மற்ற மீடியாஸ்ல இருக்கிறாங்க. இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் ஆரம்பிப்பாங்க. அந்நிய சமுதாயத்தை வச்சு செஞ்சாங்க. இப்போ எங்கட சமுதாயத்தை இதுக்குள்ள இறக்கிக்கிறது மட்டும் திட்ட தெளிவாக விளங்குது. ஹஃபாஸ், நீங்கள் இதுக்கு பின்னால் பேசுகிறத வந்து யோசிச்சு பார்த்து பேசுங்க. ஏன்னு சொன்னால் மீடியான்னு சொல்கிறது உங்களோட தொழில். நீங்கள் செஞ்சதால் உங்களுக்கு சம்பளம் வருது. அதுக்கு அங்கால நிறைய விஷயங்கள் இருக்குது. மார்க்கம்ன்ற ரீதியில் நாங்கள் பேசுகிறது எங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுன்ற ரீதியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ரைட், ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் பேசுகிறதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னால் சிந்திச்சு ஒரு ப்ரொஃபஷனல் ஜேர்னலிஸ்டாக, ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர், ஒரு டிவிக்கு முன்னால் நீங்கள் கேமராக்கு முன்னால் பேசுகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பமே வந்து நெளிறீங்க. உங்களோட ஷோல்டர் எல்லாம் நெளிஞ்சு அப்படி தான் நீங்கள் ஆரம்பிச்சீங்க. ரைட், அதிலே விளங்குது உங்களோட ப்ரொஃபஷனல்.